AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் வருடத்தின் கார்த்திகை மாதம் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு மீனத்திலையும், கேது கன்னியிலையும், சனி வக்கர நிவர்த்தியா இந்த மாதம் முழுவதும் கும்பத்துல சஞ்சரிக்கிறாரு. விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைவு இருக்குது. கடக ராசியில செவ்வாய் இருக்கிறாரு. தனுசு ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்துல கிரகங்கள் எல்லாமே இப்படிதான் சஞ்சரிக்குது. நவ கிரகங்களின் தலைவனான சூரியன் விருச்சிக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைஞ்சி புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது. ஒவ்வொரு மாதத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு பெரிய திருவிழாவா கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த முத்துக்குமரன் முத்தான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. திருக்கார்த்திகை அப்படின்னு பார்த்தோம்னா 28ஆம் தேதி வருது. 13/12/2024 வெள்ளிக்கிழமை வருது இந்த வருடம் திருக்கார்த்திகை நமக்கு. அதற்கு முந்தைய நாள்னு பார்த்தோம்னா பரணி தீபம். பாவங்கள் போக்கும் பரணி தீபம் அப்படின்னு பழமொழி. அதனால பரணி தீபத்தன்று நம்மளுடைய இல்லத்துல தீபம் ஏற்றி வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அப்பதான் நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இந்த மாதத்தோட கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசியில குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியில இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமாகிறாரு. இந்த மாதம் முழுவதும் சனியை பார்க்கிறாரு. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே நாம பார்ப்போம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசியில் வக்கரத்தில் இருக்கிறாரு. நீங்கள் போய் எதிரி வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க, எதிரி உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்? நம்ம நம்ம வீட்டில் இருந்தால் தான் நமக்கு சிறப்பு. எதிரி வீட்டில் போய் உட்காந்தோன்னா ஒரு சங்கடமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும்.
அதே மாதிரி தான் ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தில் மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நெகட்டிவாக யோசிப்பதை விட்டுட்டு பாசிட்டிவாக யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக நன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புதன் உங்கள் ராசியை பார்க்குறாரு. எந்த இடத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு ரிஷபராசிக்காரர்கள் செயல்படணும். அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கடைபிடிக்க வேண்டிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். 2க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறாரு, அதாவது தனஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்போ பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை பார்க்குறாரு. அப்போ சுபகாரியம் அப்படிங்கிறது நடக்கும் கண்டிப்பாக. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியஸ்தானத்துக்கு உரியவர்னா சந்திரன். அவர் குருவோடு சேர்ந்திருக்கிறார். எந்த காரியமாக இருந்தாலும் என்னால் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை அதிகம் கொடுப்பாரு சந்திரன். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. 4க்குரியவர் சூரியன் 7ஆம் இடத்துல குருவோட பார்வையும் சனியோட பார்வையும் பெற்றிருக்கிறார். அதனால தாயோட உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே. சனி 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல பார்க்கும்போது தாய் தந்தையரோடு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் வரலாம். அவர்களிடத்துல வீண் வாக்குவாதம் எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். கோபம், ஆக்ரோஷம் இதை எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ காதல் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. ஒருதலையாக காதலிச்சுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இனிமேல் இருதலையாக காதலிப்பாங்க. உங்களுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். காதல் உறவு திருமண உறவாக மாறலாம். 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அதனால குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நல்ல செய்தி குடும்பத்துக்குள்ளே கேட்கும். 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குறிக்கும். அதனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று குல தெய்வத்துக்கு வேண்டுதல் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும் உங்களுடைய குலதெய்வம். வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாமே கிடைக்கும். வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ரொம்ப நாளாக பதவி உயர்வுக்கு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இல்லை மனைவி ஒரு இடத்துலையும் கணவர் ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், பகை, வம்பு, வழக்கு அதெல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடத்து அதிபதி சுக்கிரன் மறைவதால உங்க ராசிநாதன் அப்படிங்கிறவர் மறையிறாரு. அப்ப அது நல்ல இடம் கிடையாது. உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. வம்பு வழக்குல சிக்குவீங்க. பகை அப்படிங்கிறது வளரும். வளர்க்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் மறையிறாரு அப்படிங்கிற பொழுது அது நல்ல அமைப்பு இல்லை. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் அனைவருமே உடல்நிலை சார்ந்த விஷயத்துல அதிக கவனத்தோடு இருங்க. கலத்திரக்காரகன் சுக்கிரன் வலுப்பெறுவதால தொழில் மாற்றம், திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். தொழிலில் கிளை திறக்கணும், வேலையில மாற்றம் செய்யணும், வெளிநாடு வேலை வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். சனி 10ஆம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. மூல திரிகோணத்துல ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கிறாரு சனி. அதனால தொழில் மாற்றம், வேலையில மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ராகு 11ஆம் வீட்டுல இருக்கிறாரு. அதுவும் குருவோட வீட்டுல இருக்கிறாரு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தன வருவாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையில் இதுவரைக்கும் உங்களால் தலை காட்டவே முடிஞ்சிருக்காது. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கும். இனிமேல் உங்களுடைய நடிப்பு திறமையால் பெரிய இடத்துக்கு போக போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டு தொடர்பு, தொழில் படிப்பு இதெல்லாமே கிடைக்கும். செவ்வாய் நீச்சமாக இருக்கிறாரு. கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே நீச்சம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. அதனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திற்காக ஒரு தொகையை நீங்கள் செலவிட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வரலாம். வேலை விஷயமா என்ன முயற்சி எடுத்தாலும் அதில் ஒரு குறுக்கீடு அப்படிங்கிறது இருக்கும். பயணங்கள்லாம் பலன் தருவதாக அமைஞ்சாலும் அந்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு செயல்படாது. ஒரு 2000 செலவு பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே இருந்து உங்களுக்கு வரவா 2000 தான் வரும். அப்போ அதில் என்ன உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இருக்குது? ஒரு லாபமும் இருக்காது. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வக்ரம் பெறுவதால இடமாற்றம், வீடு மாற்றம், வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி இதெல்லாம் கைகூடி வரும். திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். திடீர் விரயம் அப்படிங்கிறது நல்ல விரயமா, சுப விரயமா மாறும். பெற்றோரோட ஆதரவு அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் கிடைக்கும். ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்றுதான் சஞ்சரிக்கிறாரு. அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு. தாமதித்த காரியங்கள் எல்லாமே தடையின்றி நடக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கும். அந்த சேமிப்பை ஈட்டுறதுக்கு என்ன முயற்சி செய்யணுமோ அந்த முயற்சியை செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது தான் நல்லது. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி மகர ராசியில சுக்கிரனும் போறாரு. ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்துல சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த காரியமாக இருந்தாலும் சரி, நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே சனி செவ்வாயோட பார்வை அப்படிங்கிறது கடகராசியில இருக்குது. கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கறாரு.
உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் சனி பகவானை பார்க்கும்போது வாழ்க்கை துணை வழியா அவ்வப்போது ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துக்குள்ள நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ சொல்றதை கேட்டு நான் நடக்கணுமா அப்படிங்கிற ஈகோ பிரச்சனை அதிகமாக இருக்கும். உறவினர்களாலேயும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். உடன்பிறப்புகளை எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். ஊர் மாற்றம், உயர் அதிகாரிகளுடன்லாம் பேசும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. காயங்கள் ஏற்படுறதுக்கு, ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். அதனால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்காரர்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை எண்ணி எண்ணி செலவழிங்க, சிக்கனமாக செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவு அப்படிங்கிறது இருக்கும். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.